ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது வரைக்கும் நம்ம தந்தூரி எல்லாமே நடு காட்டில் போட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நடு வீட்டில் மொட்டை மாடியில் வந்து நம்ம இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அப்படி அது மண் அங்கே மாமன் எல்லாம் ரெடி பண்ணிட்டான்.
ஏப மண் அது அங்கே வச்சிரு, எடுத்துட்டேன் மாமா, மண் எடுத்துட்டேன்.
மாமன் தான் அங்கே ரெடி பண்ணி வச்சிருக்காங்க.
அங்கே போட்டாச்சு, அதை அங்கேயே வச்சிரு.
அடுப்பை பாரு, அங்கே பாரு எவ்வளோ அழகா அடுப்பு ரெடி பண்ணிருக்கான் பாரு. இப்போ நம்ம வீட்டு மாடியில் வந்து நம்ம இது பண்ணியிருக்கோம் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாத்துக்கறி. இது வரைக்கும் நம்ம ஃபர்ஸ்ட் பண்ணது மீன் ஒன்று, நாட்டுக்கோழி அப்படிதானே.
ஆமா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வாத்துக்கறி. இது வந்து பார்த்தீங்கன்னா வாட்டோட வாத்தோட தலை கிட்ட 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 அப்படிங்க பாரு.
தலை
உனக்கு தலை வேணுமா காலா? சுட்டா தலை யாருக்கு? என்னது
சுட்டா கழுத்து எனக்கு.
உப்பு காலி.
கிறுக்கு பயல. உப்பு உப்பு என்னதான் பண்ணியா இவ திருநீர் நினைச்சிட்டாலோ?
ஆ எட்டு வந்து எனக்கு பொட்டு வச்சு விட்றா.
ஐயா அப்படியா? அதான் கல்ல பையன். சரி ரைட். இப்போ நம்ம வந்து அடுத்து நம்ம வந்து கிழிச்சு ரெடி பண்ண போறோம். இப்போ அன்னைக்கு மாதிரி அழகா வந்து இப்போ நம்ம ஊர் ஸ்டைல்ல வந்து நம்ம சுட போறோம். ஃபுல்லா கரண்ட்ல அடிப்பட்ட கோழி மாதிரி இவனை ரெடி பண்ணிட்டு ஃபுல்லா அந்த பச்சை மிளகா இது எல்லாமே ராவி. இன்னைக்கு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பச்சை மிளகா உப்பு அது மட்டும் தான் நினைச்சா இல்ல இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
ஆமா.
இப்போ வந்து எக்ஸ்ட்ரா நம்ம வந்து லெமனும் சிக்கன், ஆமா சிக்கன் மசாலாவும் நம்ம ஆட் பண்ண போறோம்.
சிக்கன்.
அப்படியே அங்க உட்காரு. அப்ப தாரு
சிங்கவா,
கிறுக்கு பையில உப்பு உப்பு இல்லாம தான் திங்கணும் அன்னைக்கு எல்லாரும். இப்போ இப்போ வந்து ஜம்முன்னு ரெடி பண்ண போறோம். இது வந்து சாப்பிட்றதுக்கு யாருக்கெல்லாம் ஆர்வமா இருக்கு?
எனக்கு
ஆ இன்ட்ரெஸ்டா இருக்கா?
எனக்கு இன்னைக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கு. ஆமாம், ஏன்னா அன்னைக்கு நல்லா இருந்தல.
ஆமா இன்னைக்கு வந்து மீன் தானே.
ஆ
ஆமா பிரதீப் வந்து சிக்கன் சாப்பிட்டியா அன்னைக்கு?
ஆ சிக்கன் நைட்டு வந்து சாப்பிட்டேன். ஆறுனோடனே கொஞ்சம்
ஆமா ஆறுனோடனே நல்லா இருக்கு. இது வந்து ஃப்ரெஷ்ஷா அப்படியே பச்சை கறியா தின்ட்டே இருக்கணும். அன்னைக்கு வந்து பிரதீப் வந்து வரைக்கும் கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. ஃபர்ஸ்டே பண்ணதுனால இது பண்ணல. இவனை வந்து கோழி காலை வந்து அன்னைக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு ரெடி பண்ணி, ஆனால் காலெல்லாம் தின்ட்டோன்னு வச்சுக்காங்களேன். இருந்தாலும் இவன் வந்து இன்னைக்கு வேண்டாம், ரொம்ப ரிஸ்கா இருக்கு. அதனால இவனெல்லாம் கட் பண்ணி போட்டுருவோம். அம்ட்டி ஏழை ஆட கிறுக்கு பயல.
நான் ஒளிச்சு வச்சிடுறேன் எனக்கு.
ஆமா ஒழிச்சிருச்சு. சரி உப்பு இல்லாம தான் இன்னைக்கு நம்ம கறி திங்க போறோம். சரி ரைட்டு.
மூஞ்சி ஃபுல்லாக உப்பு. அங்கே பாரு, மூஞ்சி ஃபுல்லாக உப்பு.
அட கிறுக்கி, அது பொட்டு இல்ல கிறுக்கு.
நாக்குல வை கொஞ்சம், நாக்குல வை,
நக்கி பாரு,
நக்கு வாயில வச்சு பாரு, டேஸ்ட் பாரு, டேஸ்டா இருக்கும்.
சரி ஓகே. சல்லு சல்லுன்னு பாத்தீங்கன்னா இப்போ நம்ம பச்சை மிளகாய் வந்து
வை.
மூக்கில் வைக்கா.
பச்சை மிளகா ஃபுல்லா கட் பண்ணி அப்படியே உள்ள போட்டுருவோம். இப்போ நம்ம நாலு பச்சை மிளகா போட போறோம். இப்போ நம்ம ஒரு வாரத்துக்கு அனிசா நாலு போதுமா?
ம்.
காரம் எப்படி இருக்கு? இப்போ நம்ம இப்போ வாங்கின மிளகா கொஞ்சம் காரம் இருக்குன்னால.
காரம். ஆமா, நல்லாதான் இருக்கு காரம்.
ஆமாம் ஆமாம் மொத்தமாக நம்ம இன்னைக்கு வந்து மிக்ஸ் பண்ணிட்டு பச்சை மிளகா இது பண்ணியாச்சு. அப்படியே அங்கே காரம் லெமனை வந்து அப்படியே பிழிஞ்சு இப்போ இவனு எல்லாத்தையுமே உள்ளே வச்சிருவோம்.
சரி.
அப்படியே அங்கே போ.
வசு மண் எடுக்காத.
அதிகமாக வேண்டாம் அப்படின்னு நினைச்சா நம்ம லெமன் வந்து போதும்.
ஆமா,
அப்படியே
இப்போ வந்து லெமன் வந்து கொஞ்சோல போதும். அப்படி போதும், நீ சாப்பிடு. வயல வை, கடி. ஆ அங்கே பார்த்து கடி கடி. தின்னு கடி கடியில என்ன கடி?
வசு நக்கி பாரு, நல்லா இருக்கா பாரு. நக்கி பாரு.
ஐயா அசால்ட்டா இருக்கான் பாரு. இனி என்ன மனுஷி
புளிக்கா
அப்படி புளிக்கா புளிக்க அம்மைக்கு சொத்தால கூட. ஏ
அசால்ட்டா தங்கா. வசு நக்கியாமி.
ஆ அப்படி ஒரு கடி கடி கடி. ஆச்சு இங்க பாரு. அட கிறுக்கு பையல, நீ தானே கிறுக்கு பையன். ஒண்ணுக்கும் ஆகமாண்டா நீ, நீ தான் ஒண்ணுக்கும் ஆகமாண்டா. இங்க பாரு, ஃபுல்லா போட்டுருமா மனுஷா மசாலாவை? அப்ப இது மிளகாத்தூள் விட்டுருவோமா?
ஆ மிளகாத்தூளும் கொஞ்சம் போடணும், அப்பதான் காரமா இருக்கும். இதுல அவ்வளோ காரம் இருக்காது.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு விட டேஸ்ட் அதிகமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா,
ஃபுல்லா போட்டு தான் வேலை இருக்கு இப்போ இருக்கு. ம் அம்முட்டு இங்க பாரு, இது பார்க்கும்போது உனக்கு இப்படி சாப்பிடணும்னு தோணுதா? அம்மு சாப்பிடணும்னு தோணுதா, சாப்பிடவே கூடாதுன்னு தோணுதா? அப்படி சொல்லு. இங்க பாரு,
லெமன் தின்னு.
கிறுக்கு தின்னுட்டு இருக்கு பாரு.
வசு நக்கு.
அந்த உப்புட பாருங்க கொண்டா.
அக்கா ஒளிச்சு வச்சிருக்கா பின்னாடி.
என் பின்னாடி தான் இருக்கு.
ஆ
உப்பு கரைச்சிட போது மச்சான்.
இல்லை கறிக்காத எப்படின்னு அப்படிதான். உப்பை தொட்டு தொட்டு நக்கு நல்லா இருக்கும். அதில் தொட்டு நக்கு, அதில் தொ லெமனை தொட்டு நக்கு, லெமனை தொடு, அந்த அதை தொடு. அவன் சுவாதனை ஒன்னால போ.
அண்ணா தட்டிட்டா
இப்ப எடுத்துட்டு வந்தோம்ல,
உப்பு போதும்.
போதும்னு நினைக்கிறேன்.
இப்போ என் கை எரியிற எரி எப்படி எரியுதுன்னு தெரியுமா?
அங்க பாரு, அம்மாடி தொட்டுறாதம்மா உன் கை.
எனக்கே அவ கிறுக்கு பயலேவா செவிட்ட பேத்து விடுவேன். உளுந்துட்டுனா எடு, அப்புறம் உளுந்துட்டு உளுந்துட்டுனா அப்புறம் யார் எடுப்பா? இப்போ வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு வந்து இதை சாப்பிடணும்னு தோணுதா சாப்பிடக்கூடாதுன்னு தோணுதான்னு சொல்லி சொல்லுங்க. லைட்டாக பச்சை நக்கி பார்க்கட்டா
வரைக்க
கரெக்டாக இருந்த மாதிரி இருக்கு. ஆனால் உள்ளே இறங்கணும். இந்த இதெல்லாம் உள்ளே கிழிச்சு நல்ல
போதும்.
அம்முட்டு.
கொடு, அது வாங்கி சளி பிடிச்சிக்கிடும்.
ஆ அதில் கீழே வச்சிருமா. ம் சரி, இனி வந்து வச்சிருவோமா?
ஆ
போதும், அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முழு வார்த்தை நம்ம இப்போ அடுப்பில் வைக்க போகிறோம். எப்படி இருந்தனா எப்படி ஆயிட்டனே அடுப்புக்கு போகும்போதுன்னு சொல்லி வார்த்தை யோசிக்கலாம். நம்ம வந்து திங்கிறதுனால அப்படி யோசிக்க முடியாது. தலை யாருக்கு? உனக்கா எனக்கா?
எனக்கு கழுத்து என்ன இருக்குல்ல
கழுத்து. சரி, தலையில தான் கழுத்து இருக்கும். சரி ரைட்டு வச்சிருவோம். ஓரமாக கடை நீ. இவன் கல்லீரல்
கல்லீரலும் வேணும்.
ஓரமாக கடை. அவ்வளோதான் முடிஞ்சு. எல்லா பயிலையும் வச்சாச்சு. அப்படி உனக்கு வேணுமா?
இந்த அவசரப்படுங்க.
அப்பா இனி வந்து நம்ம தணல் போடுறதுல தான் இருக்கு. டப்பு டப்புன்னு வேவுறதுல. இனி வந்து ஃபுல்லா நல்ல தந்தூரியை போட்டு. அன்னைக்கு அன்னைக்கு நாட்டுக்கோழி சூப்பராக இருந்துச்சுல்ல?
ஆமா,
இன்னைக்கு வந்து எப்படி உன்னோட ஆர்வம் இருக்கு?
இன்னைக்கும் அதே அளவுக்கு டேஸ்ட் இருக்கும்னு நான் எதிர்பார்த்துட்டே இருக்கேன்.
அப்படியா? அப்படி உனக்கு இந்த மாதிரி இவன் வெறியா இருக்கானையா?
கண்டிப்பா விளையாட்டு பார்த்துட்டு இருக்கேன். அதான் அங்க வீசுது.
அவ இல்ல, இவ இவ அங்க கறியெல்லாம் பாக்க.
இவ்வளவுதான் சொல்றேன்.
ஓ, இவ பொருள் அவன் எடுத்து வீசியலோ? சரி ரைட். இனி வந்து அப்படி லைட்டா வெந்த வெந்ததுக்கு அப்புறம் பார்ப்போம் நம்ம. ம் ஆமா, மேலே கரைஞ்சிருக்கு, உள்ள இன்னும் ஒழுங்கா வேவலை.
அதான் தீ அதிகம், தீ அதிகம்.
ம் ம் டீ நல்லா எரியுதுன்னு.
ஆமா, அன்னைக்கு நைட்டே நடுவாம்பலத்துக்கு தான் போனோம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நமக்கு பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கரிஞ்ச மாதிரி தெரியுது.
குட்டீஸ்லாம் இருக்கிறதுனால.
சாப்பிட்டா தான் தெரியும் எப்படின்னு. ஃபுல்லாக கட் பண்ணிட்டு நம்ம ஆனியன்லாம் வச்சு
ஆமா. ம். என்னப்பா?
சரியான சூடாக இருக்குது.
ஆமா, இல்ல எல்லாரும் சேர்ந்துதான். ம்.
இது வந்து சா பார்க்கும்போதே யாருக்கெல்லாம் வாய் ஊறுதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
ம், கிளம்பியாச்சா?
நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். உள்ள இது வெளியில தான் கொஞ்சம் கரிஞ்ச மாதிரி தெரிஞ்சிருக்கு.
ஆ
அப்படியா?
எப்பா சரியான
சுடுதுல்ல,
கேட்டு சொல்றேன்.
சூடு.
ஆ சரி,
சரி, ஃபுல்லாக நம்ம வந்து கட் பண்ணிட்டு நம்ம ஆனியன்லாம் வச்சுட்டு அப்படி கவர் பவர்ஃபுல்லாக பார்ப்போம்.
வைக்கட்டா?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு கரிஞ்ச மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் அரை வேக்காடாக தான் இருக்குது. இதுதான் மண்டை. அந்த மண்டை வேணுமா?
ம்.
ஓஹான்ட்டா டப்புன்னு செம்மையாக இருக்கும். ம் நீ அந்த கறியை விட மண்டை இப்போ டேஸ்ட்னு பாரு. இப்போ ஓஹான்னா
சரி, சும்மா டேஸ்ட்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நீ தின்னு பாரு எப்படி இருக்குன்னு சொல்லு.
ம் எது நல்லா இருக்கு? கறி நல்லா இருக்கா? மண்டை நல்லா இருக்கா?
மண்டை தான் டேஸ்ட்.
அப் அப்பாட்டா ஆவாங்க.
சுடும் சுட்டுச்சா? இந்தா நல்லா இருக்கா? எப்படி இருக்கு?
சூப்பர் சொல்லு.
அப்படி எப்படி இருக்கு?
இப்போ வேணுமா?
ஏன்
என்னாச்சு?
ஏதோ ஒன்று தெரிஞ்ச மாதிரி இருந்தது உள்ள இருந்து.
அது கண்டா இருக்கும். எவ்வளோ கடி.
வேண்டாம் வேண்டாம், சுடுது.
ம்
இவளுக்கு வேணுமா?
ம் ம் கடி.
லைட்டா கசந்து கிடக்கு மண்டை.
கையில் இல்லை, அப்படியே கடி. அச் சுட்டுச்சா சுட்டுச்சா?
என்ன
வேண்டாம் வேண்டாம்,
கொடுக்கல இல்லக்கா? என்னாச்சு? திங்காமரு ஃபர்ஸ்ட் இவன் தான் காரத்துக்கு பிடிக்காதும்பா. இந்தாம்மா இந்தாம்மா அம்மு இந்தா இந்தா. ஆஹா. இது வந்து பார்த்தீங்கன்னா வாத்தோட மூளை. ம் அப்படி இந்தா இந்தா நீ வா அம்மந்தா இந்தா
போய் மூளை தின்னு போ. வசு உனக்கு மூளை வாங்கிக்கா.
அப்படிங்க பாரு. உனக்கு மூளை இருக்கா? இருக்கா?
இருக்கா? நல்லா இருக்கா வசு?
சூப்பரா இருக்கும்.
நல்லா இருக்கா? சூப்பர் போட்டுக்கா.
நல்லா இருக்கா? எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போ.
சூப்பர்.
அஞ்சு வேணுமா மூளை? ஆ
எனக்கு நிறைய இருக்கு.
அப்போ மோளுக்கு இல்லையோ? மண்டே முடிச்சாச்சு. இந்த கழுத்து யாருக்கு வேணும்?
கழுத்து எனக்கு பிச்சுதா பிச்சுதா. கழுத்தை திருக்கிட்டியா?
வெங்காயம் வர்றதுக்குள்ள முடிஞ்சிடும் போல.
ஆமா அவ்வளோதான். ம் அம்மட்டிங்க பாரு, சுவையான வாத்துக்கறி ரெடிமா. வேணுமா பிள்ளைக்கு? எப்படி தும்பா கடிக்கிறியா? கடி அனுசந்தா கடி
பிச்சு கொடுத்தாதான் தும்பா. என்னம்மா
கடிச்சீலு எப்படி இருக்கா பாரு.
வெங்காயம்
வசு எனக்கு கேளு.
வெங்காயம்
ம் மாமன் கொடுத்துட்டோம்.
என்னம்மா
இந்த மாமன் கறி கொடுத்துட்டோம். என்ன
வெங்காயமா அல்ல இருக்கு வாங்கிக்க.
மாமனுக்கு ஆ கொடுத்துட்டோம்.
அதம்மா
தின்னே சொல்லு.
இங்க பாருங்க.
உனக்கு வேணுமா? இந்தா
இன்னும் பாப்பாக்கு வேணுமா?
சவச்சு தின்னு.
சோதனை இன்னொரு அம்மட்ட இருந்து அப்பயே வரும். ம் ம் சிம்பா கொடுத்துடலாட்டா.
இந்தா சிம்பா.
அது எங்க எங்க இருக்கு அங்க சிம்பாக்கு? இந்தா சிம்பாவா?
நான் பிச்சு தரேன் மாமே. இந்தா
ம்
சவச்சு தின்னு.
அப்படி சிம்பாக்கு ஒரு பீஸ் கொடுத்துரு. ம் மாமாட்ட வாங்கி கொடு.
இந்தா இதை சிம்பா கொடுத்துரு, இது சிம்பா கொடுத்துரு.
சரி சரி,
கை வாயில் கொடுத்துரு.
தின்னு சொல்லு.
என்ன வசுண்ணா
இங்க நவுண்டு வாங்க.
ம்
ம் தின்னுட்டானோம்மா.
இந்த ஒரு சிம்பா இந்தா. இப்போ அப்பாட்ட வாங்கி திரும்ப திரும்ப பாரு.
தின்னுட்டான் அமுங்க இவரு முழு கறியை தின்னுட்டான் கிறுக்கு போய். சிம்பாக்கும் பிடிச்சிருக்காம கறி. வெங்காயம் தரேன். அப்ப உனக்கு கறி வேண்டாமா? வெங்காயம் தான் வேணுமா?
அவளுக்கு வெங்காயம் தான் பிடிக்கும்.
நான் தானே அந்த கறி கடி. வேற என்ன வேணும்? இந்தா எலுமிச்சம்பழம் தின்னு.
சிஸ்.
இதுல உட்காந்து கேளு, அப்ப தரேன்.
அம்மா இந்த வெங்காயம்.
என்ன உட்காரு, கீழே உட்காரு. என்ன வேணும் உனக்கு? இந்தா என்ன என்ன கறி வேணுமா? எலுமிச்சம்பழம் வேணுமா? வெங்காயம் வேணுமா? வேற என்ன வேணும்?
என்ன வேணுமா?
வெங்காயம் தானே வேணுமான்னு கேட்டேன் என் பிள்ளைகிட்ட. இல்ல இது இதுக்கு பேர் தான் வெங்காயம். கிறுக்கு பையில நீ தான் எடுத்துங்கன்னுமா.
அவ தான் எடுப்பா.
இந்தா.
அதுக்குள்ள ஒத்தி பொறுக்க பொருள் பாருங்க, கறி எடுத்துங்க, வெங்காயம் தான் எடுத்துங்க.
ஆமா, எவ்வளவு நேரம் தான் பேசுவா.
ஆ
சரி ஓகே, இத்துடன் இந்த செய்தி அறிக்கை ஆமாம் முடிவடைகிறது.
முடி வெட்டுகிறது.
அடுத்தது ஃப்ளையிங் கிஸ் கொடுத்துரு பாய் சொல்லி.
ம் சரி பாய் சொல்லு.
ஃபஸ்ட்டு பாய் சொல்லி ஃப்ளையிங் கிஸ் கொடுமா.
எப்படி சிம்பா ரெடியா இருக்கேன், பாய் சொல்லிடு. அங்க சொல்லு. இல்ல அங்க சொல்லு, அங்க சொல்லு, போனை பார்த்து சொல்லு.
மாமன் கிட்ட சொல்லு.